எப்பா சாமி, தயவு செஞ்சு அன்சிதாவை வெளியே அனுப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இந்த பொண்ணு நடந்துக்கிற விஷயங்கள் வந்து ரொம்பவுமே தப்பாக இருக்குது. இந்த ரெண்டு இந்த கேம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அன்சிதாவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான ஒரு விளையாட்டை தான் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிசிக்கல் டாஸ்க்கு, இந்த டாஸ்க் வந்து அப்படி தான் விளையாடணும். ஏன்னா நிறைய பேர் காயப்பட்டிருக்கு, அடிபட்டிருக்கு. ஆனால் வந்து anshitha விளையாடுற இந்த கேம் வந்து ரொம்பவுமே வந்து தப்பான ஒரு கேமாக தான் இருக்குது. நேற்று டாஸ்க்குள்ள கூட பார்த்தீங்கன்னா தெரியும், ஜாக்லின் மஞ்சரி இவங்க ரெண்டு பேரையும் மட்டும்தான் டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ அதுக்கு மொதல் நாள் வந்து ரெட் கலர் டீம், அதாவது soundarya, அருண், விஷால் எல்லாம் வந்து anshitha, பவித்ரா, ஜெஃப்ரி இந்த டீமுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி விளாண்டாங்க. அதே மாதிரி blue colour team, yellow colour team இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு கூட்டு சேர்ந்து விளாண்டாங்க. அதில் வந்து அன்சிதாவையும் பவித்ராவையும் அந்த பொம்மை கொடுத்துருக்காங்க. அந்த பொம்மையை பாதுகாக்கிறது தான் டாஸ்க்கு, இன்னையோட நேத்தோட டாஸ்க்கு. அதில் வந்து அன்சிதாவையும் பவித்ராவையும் வந்து ஜாக்லின் மஞ்சரி பிடிக்கிற போது கை வலிக்குது, கால் வலிக்குது, வயிற்று வலிக்குது அப்படின்னு ஒவ்வொரு பொய்யை சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா பொம்மையை பிடுங்க போகிற அந்த டைம் பார்த்து கேப்டன் விஷால் அப்படின்னு வந்து anshitha கூப்பிடுறாங்க. அந்த டைம் விஷாலும் வந்துடுறாரு. அதனால வந்து மஞ்சரி, ஜாக்லின் இவங்களோட கேம் வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டொப் ஆகி போயிடுது. அதுவே வந்து அன்சிதாவும் பவித்ராவும் வந்து ஜாக்லின் மஞ்சரியை வந்து பிடிச்சி அட்டாக் பண்ணி விளையாடுற போது நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், வந்து மஞ்சரி வந்து கை கைன்னு கத்துற போது நீ நடிக்கிற நடிக்கிற நடிக்கிறன்ட்டு வந்து anshitha கத்துனாங்க. அதுவே ஜாக்லினோட கால் மாட்டி வந்து ஜாக்லின் கால் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்கிற போது விடவே இல்லை, நடிக்கிற நடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் வந்து அன்சிதாவுக்கு அந்த நிலைமை வரும்போது கால் வலிக்குது, கை வலிக்குது, ஆனால் அது நடிப்பு இல்லை அவங்களுக்கு. ஆனால் மற்றவங்க செய்கிறது வந்து நடிப்பாக தெரியுது. பொய்யிலேயே நடிச்சு இருக்கிறவங்களுக்கு தான் மற்றவங்க உண்மையாக செஞ்சாலுமே அதை பார்த்தோன்னே வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு வந்து தோணும். அப்போ வந்து anshitha தான் ரொம்பவே வந்து இந்த வீட்டில் வந்து ந-, நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆடி போடி நீ தாண்டி போடி அந்த மாதிரி வார்த்தைகளை விட்டு ஜாக்லின் மஞ்சரியை திட்டுறதும் அவங்க மேலேயே தப்பு இருக்குது. அந்த விளையாட்டு வந்து அப்படி தான் விளையாடணும். ஆனால் வந்து anshitha வந்து ஓவராக வந்து ஆக்டிங் பண்ணி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்குறேன், இந்த கேப்டன் கேப்டன்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, விஜே விஷால் காதல் மன்னன், இவர் வந்து என்ன அன்சிதாவுக்கு சொம்பா? இல்லை தெரியாமல் கேட்குறேன் கைஸ், அவர் வந்து அன்சிதாவுக்கு சொம்பான்னு தெரியலை. ஏன்னா அன்சிதாவை வந்து ஜாக்லின் மஞ்சரியை வந்து அட்டாக் பண்ணுற போது கேப்டன் விஷால் விஷால்னே தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த டைமில் வந்து க தர்ஷிகா இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும்.
விஷாலுமே வந்து எல்லாருக்குமே வந்து பொதுவாக ஃபேராக இருக்கிறாம அன்சிதாவுக்கு மட்டும் ஒரு சப்போர்ட்டாக இருந்த மாதிரி தான் தோணுது. வேறு யாருக்கும் ஒரு பிரச்சனைனா கேப்டன் போகிறதில்ல, அங்கேயே நின்றுக்கிறாரு. அதுவே anshitha வந்து கூப்பிட்ட உடனே ஓடி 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 போகிறாரு. இந்த இரிட்டேட் உருட்டேட் டருட்டேட் இந்த அக்காவை தயவு செஞ்சு வெளியே தூக்கி போட்டுருங்க மக்களே. ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. கேமை வந்து அவங்க ரொம்ப ஸ்பாயில் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சௌந்தர்யாவுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. இந்த ரெண்டு மூணு நாளாக வந்து ஜாக்லினை வந்து முதுகில் குத்துற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜாக்லினை பற்றி அது இதுன்னு விஷால்கிட்ட போயிட்டு சொல்லுறதும், ஜாக்லினை பற்றி தப்பாக அது பேசுகிறதுமா வந்து soundarya இருக்கிறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.